சிவன் சொல்லி வாராகி இங்க வந்திருக்கா. பிரம்மா கட்டின மூலஸ்தானம், அம்பாள் சங்கு சக்கரத்தோட விஷ்ணு ரூபத்துல இருக்கா. அப்ப பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருடைய அனுகிரகமும் இந்த கோயில்ல உண்டு. ரெண்டாவது, மிச்ச எல்லா வாராகி சன்னிதானமும் பிரார்த்தனா ஸ்தலமா மட்டும்தான் இருக்கும். ஒரு போனோம், தரிசனம் பண்ணோம், சாமி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோங்கிறது இருக்கும். இந்த உத்திரகோசமங்கை வாராகி மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரம்மாவுக்கே பரிகார ஸ்தலம். நம்மளை படைச்சது யாரு? பிரம்மா. அப்ப அந்த பிரம்மாவே வந்து பரிகாரம் பண்ணிருக்காரு, தன்னை வந்து தன்னுடைய பிரச்சனைகளுக்கு வந்து சொல்யூஷன் கொடுத்துருக்காங்கிறதுனால இங்கேயும் வந்து பிரார்த்தனா ஸ்தலமா வாராகி வந்து எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட சொல்லணும் அப்படின்னா மஞ்சள் அரைச்சு அவங்க தான் அரைக்கணும். கல்யாணம் இங்கே வந்து ஆண் பெண் பேதம் கிடையாது, யாரு வேணாலும் மஞ்சள் அரைக்கலாம், சரிங்களா? குழந்தைகள் கூட சும்மா இது பண்ணிட்டு பெரியவங்க அரைச்சிக்கலாம். அந்த மஞ்சள் அரைச்சு கொண்டு வந்து அம்பாள் பாதத்துல சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த அம்பாள்கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்லணும். எனக்கு இந்த மாதிரி விஷயம் இருக்கு, இதை நீ சரி பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அது ஒரு விஷயம். ஒரு 3ல இருந்து 6 மாசத்துக்குள்ள பிரச்சனை சால்வ் ஆயிடும்.